வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. 144 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய மகா கும்பமேளாவுக்கு இன்னைக்கு உலகம் பூராத்திலிருந்து கோடிக்கணக்கான மக்கள் இந்தியாவை நோக்கி, அது உலகமே அதிசயமாக பார்க்குது, இவ்வளோ பேரானு. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான அகோரிகள், சன்னியாசிகள், பரதேசிகள், நெருப்பில் குளிப்பவர்கள். திரிவேணி சங்கமத்தில் குளிக்க முன்னாடி நெருப்புலேயே குளிச்சுட்டு அதில் குளிக்கிறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரியான காட்சிகளை பார்த்து உலகம் பூரா பிரமிச்சு பார்க்குது, இது என்ன கூத்து நடக்குதுன்னு. பொதுவாக 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரோம். இது வந்து சிறப்பான ஒரு கும்பமேளா 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்துருக்குது. இதில் பெரும்பாலான சிறப்பு வந்து அகோரிகள் தான் அங்கே சிறப்பு அம்சமே. இதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டாங்க, இந்த அகோரிகளாக போகிறாங்களே, இது என்னங்க ஐயா அப்படி இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் மற்ற சமயத்தார் இதெல்லாம் காட்டு மிராண்டித்தனம் அப்படின்னு கிண்டல் பண்ணுவானுங்க. மற்ற சமயங்கள் எல்லாம் முட்டாள் சமயங்கள், அதுக்கு ஒன்றும் தெரியாது. உருவம் கிடையாது கையம் டே ஓ நீயே மூக்கு மொழியோட உருவத்தோடு தான்டா இருக்கு. படைத்த கடவுளுக்கு மூக்கு மொழி வச்ச கடவுளுக்கு மூக்கு மொழியோடு வந்து உனக்கு அருள் செய்ய தெரியாதா? இந்த சமயத்தில் தான், தமிழ் நெறி இந்து சமயத்தில் தான் இறைவன் எத்தனை படிநிலைகளில் இறங்கி வருவார், எப்படி எப்படிலாம் ஏறி போனால் இறைவனை அடையலாம். வெட்ட வெளி சுத்த வெளி என்ற நிலை அவருடைய ஆதி நிலை, அதை அடையலாம். வள்ளலார் அடைஞ்சார், ஜோதி நிலை அடைஞ்சார், மாணிக்கவாசகர் அடைஞ்சார். பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நம்முடைய ஞானிகளும் முனிவர்களும் அதை அடைஞ்சிருக்காங்க, இப்போயும் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அதனால் ஏக இறை தத்துவம் எங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரியும், சிதம்பரத்தில் போனால் முனையும் பார்க்கலாம், உருவமாகவும் பார்க்கலாம், அருவுருவம் என்ற அந்த ஆற்றலாக, அதாவது சிவலிங்கம் தான் ஆற்றல், ஆற்றல் சுரூபத்தையும் ஒரு சிம்பாலிக்காக சிவலிங்கமாக பார்க்கலாம். வெட்டவெளி சுத்தவெளியையும் சிதம்பர ரகசியம்னு அங்கே உள்ள தீட்சிதர்கள் காமிப்பாங்க. மூணையும் பார்க்கலாம், உருவம், அருவுருவம், அருவம் என்ற நிலையா. அதனால் எங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒருத்தன் வந்து இப்படி கூமுட்டத்தனமான மதத்தையும் மார்க்கத்தையும் பின்பற்றி நம்ம மார்க்கத்தை அது சாத்தான் வழி ஆய்வின்னு சொல்கிறான்னா இது ஒரு துரதிருஷ்டவசமான முட்டாள்தனமான விஷயம்னு அர்த்தம். பச்சையாக சொன்னால் அது முட்டாள்தனம் தான். அதனால தான் நாங்கள் அவங்களெல்லாம் பல பேர் அதில் மாறி வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஐயா கிளம்பிட்டேன்னா பல லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்கள் அவங்க தேவாலயத்தை விட்டு விலகி இந்து பேர் மாற்றிக்கிட்டு கெசட்லேயே இந்து பேராக மாற்றிட்டு வர தயாராக இருக்காங்க. ஏன்னா அவங்க ஐயா பேசுகிறத கேட்டு கேட்டு அவட இவ்வளோ ஆழமான தத்துவங்களையும் இவ்வளோ ஆழமான சிஸ்டத்தையும் கொண்ட ஒரு மதத்தை விட்டுட்டு சும்மா வெறுங்கதை இருக்குது, அதில் ஒன்றுமே இல்லை. கற்பிக்கிற பாதிரியாருக்கும் பாவம் சும்மா பண்ணி தின்னுட்டு அவன் உட்காந்துருக்கேன், அவனுக்கு ஒன்றும் தெரியல. அவனுக்கு பைபிளோட நுட்பங்கள் பேசுகிறாங்களே தவிர அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. தியானம்னா என்ன, தவம்னா என்ன, சும்மா ஜெபம் பண்ணிக்கிட்டு அல்லேலூயா அல்லேலூயான்னுக்கிட்டு அப்படிலாம் கிறிஸ்தவர்கள் சொல்கிறாங்க. இஸ்லாமியர்கள் ஏகப்பட்ட பேர் வள்ளலார் நெறியில் வந்து வள்ளலாரின் இதை பாராட்டி பேசுகிறவங்க எல்லாம் இருக்காங்க. அதனால் அது மாதிரி ஒரு நெறி. இந்த அகோரிகள்ன்றவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா ருத்ர அம்சம் உள்ளவர்கள். ருத்ர அம்சத்தில் இருக்கிறது காளி. அதாவது கரெக்டாக சொன்னால் உச்சி தலை உச்சி இருக்கு இல்லையா, அதுதான் சிவனோட இடம். அது வந்து நாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாத நிலையை அடைஞ்சு சிவனோட ஐக்கியம் ஆயிட்டோம்னா நாதர் ஆயிடுவோம். அப்போ விஸ்வநாதர், பசுபதிநாதர், கைலாயநாதர், சொக்கநாதர், இப்படி இந்த நாதர் நாதர்னு ஏன் முடியுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த நாத அம்சத்தை எட்டிய பெருமக்கள்னு அர்த்தம். அப்புறம் வகுடுன்னு சொல்லி கல்யாணம்னு பொட்டு வைக்கிறோமே, அந்த இடத்துக்கு இறங்கினோம்னா சக்தி அம்சம். அங்கே தான் விந்து உற்பத்தி, ஒளி. அன்னை வந்து அருட்சக்தி, அருள் ஜோதி. இந்த ஜோதி அம்சம்ன்றது வகுடு தான். அது ரெண்டாவது இடம். அப்போ கீழே இறங்கி வந்தோம். புருவமத்திக்கு இறங்கி வந்தால் சதாசிவ அம்சம், அதான் சிவலிங்க அம்சம். இப்படி சுத்தம் எலிப்டிக்கலாக, அது ஆவுடையார். நேர்கோட்டில் கதிர் போகும், அந்த கதிர் தான் சிவலிங்கம், அலை தான் அம்மை ஆவுடையார். அப்போ அலை இயக்கம் கதிர் இயக்கம் சேர்ந்தது சிவலிங்கம். அது புருவமத்தில் தரிசனமாகவே பார்க்கலாம். ஒரு தவம் பண்ணி ஒரு எல்லைக்கு போயிட்டோம்னா அது தன்னுடைய திருவடி ஈசன் காமிக்கும்போது சிவலிங்க ஸ்வரூபத்தை காமிக்கலாம். அது புருவமத்தி. கண்டம்ன்றது மகேஸ்வரன் மகேஸ்வரி, இவங்க தான் அந்த மறைக்கும் சக்தியை கொண்டவர்கள். அது இந்த நெஞ்சு வரும்போது ருத்ர அம்சம், அங்கே வரைக்கும் சிவம் டைரெக்டாக நெட்வொர்க் வச்சுருக்கும். சிவ அம்சம் அதிகமாக இருக்கும். அதில் கடைசியாக இருக்கிறது ருத்ரன். இங்கே தான் உயிரை வச்சிருக்கதா வேண்டாமான்னு இந்த ஹார்ட்டு தான் முடிவு பண்ணும். அந்த இடத்துல தான் ருத்ர அம்சம் இருக்கிறது. ருத்ரனுக்கு துணையாக இருப்பது துர்கா, துர்கைன்னு சொல்லக்கூடிய, உமான்னு சொல்லக்கூடிய, பார்வதின்னு சொல்லக்கூடிய காளி, மாகாளி. அந்த காளி அம்சத்திட்ட ஐக்கியமானவங்க தான் அகோரிகள். அதனால தான் கலிங்கத்து பரணியில் வீரர்களாக செத்து கிடப்பாங்க. அதை வர்ணிக்கும் போது அந்த புலவர் ஜெயங்கொண்டார் வர்ணிப்பார். காளி வந்து அன்றைக்கி விருந்துக்கு வந்துட்டாலும் அந்த காளியோட கணங்கள்லாம் வந்து அந்த தலையெல்லாம் அடுப்பாக மூட்டி, எலும்புகளெல்லாம் விறகா வச்சு, ரத்தத்தெல்லாம் தண்ணீராக கொட்டி, இந்த பல்லுகளெல்லாம் எடுத்து அரிசியாக கொட்டி காளிக்கு சோறாக்குதுன்னு சொல்லி அது ஒரு பயங்கரமான அவமானம்லாம் அதில் வரும். அது காளி அம்சம். காளி அம்சம்னாலே இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட், நாம் குற்றம் களையும் துறைன்னு அதை நம்ம வள்ளல் பெருமான் சொல்லுவார். துரிசு நீக்கும் தலைவர்ன்னுவார். துரிசுனா குற்றம். லா அண்ட் ஆர்டர் என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுன்னு சொன்னால் அந்த கோர்ட்டும் இப்போ காவல்துறையும் குற்றங்களையும் துறை தான். அதான் ருத்ர அம்சம். அந்த அம்சத்து ஈசனை வணங்குறவங்க தான் அகோரிகள். அச்சம் இருக்காது, அச்சம் இருக்காது. அச்சம் இருந்தால் அந்த ருத்ரன்ட்ட போகவே முடியாது. அச்சமற்றவர்கள் தான் அகோரிகள். அதனால் ஐம்பூதத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அதனால் நெருப்பில் குளிக்கிறது, அப்புறம் அந்த சுடுகாட்டில் டான்ஸ் ஆடுறது, சாம்பலை பூசிக்கிறது, அது மாதிரி அவங்களுடைய செயல்கள்லாம் அதீதமான செயல்களாக இருக்கும். இது யாருக்கு அந்த பிறவியில் அகோரியாகணுன்ற ஒரு விதி இருக்கோ அவன்லாம் ஆயிரும், அவ்வளோதான். அதில் ரொம்ப இவங்களை அது அந்த வழி ரொம்ப சிறந்த வழின்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவங்க மனசுக்குள்ளே அந்த வழி தான் அப்படி தோணுச்சுன்னா அவன் ருத்ர அம்சத்தில் சேர்ந்துருவான். ருத்ரனுக்கு ஒரு கைலாயம் உண்டு, அதான் ருத்ர கைலாயம்னு சொல்லுவாங்க. உச்சியில் இருக்கிறது அந்த உத்தர கைலாயம், அது உச்சி. இங்கே ஒரு கைலாயம் இருக்குது ருத்ரனுக்கு, ருத்ர. அது கீழே வரலாம் மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன், அதெல்லாம் கீழே கீழே ஆதாரங்கள். அங்கே சிவாம்சம் டாமினேட் பண்ணாது, மற்ற அம்சங்கள் டாமினேட் பண்ணும். சிவாம்சம் பேக்ரவுண்டில் தான் இருக்கும். சிவாம்சம் டாமினேட் பண்ணுறது நெஞ்சிலேருந்து ஆரம்பிக்கும். ருத்ரன்ட்ட இருப்பார் சிவம், மகேஸ்வரன்ட்ட இருப்பார், சதாசிவத்தில் இருப்பார், சக்திகிட்ட இருப்பார், சிவத்திட்ட இருப்பார். அது நேரடியாக நம்ம அவரோட நெட்வொர்க் வைக்கிறதுக்கு இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். கண்டம் கடந்தாச்சுன்னா அப்புறம் நமக்கு கர்மாவும் கிடையாது, ஜோசியம் கிடையாது, பில்லி சூனி எதுவுமே கிடையாது, மரணமும் கிடையாது, நம்ம இஷ்டம்தான். அந்த கண்டம்ன்ற மகேஸ்வரன்ட்ட பெர்மிஷன் வாங்கி தாண்டி நெத்திக்கு வந்து என்லைட்மெண்ட் ஆகணும், அவ்வளோதான். அப்போ அந்த இதுதான் அந்த அகோரிகள் அவருடைய நடைமுறை. காசி அதுக்குரிய பிரதான இடம். காசி வந்து காலபைரவருடைய இடம். காலபைரவர் கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லா நாய்கள்லாம் சுற்றும். ஆனால் எந்த நாயும் குறைக்காது. யாரும் நாய்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நாய்களை நம்மளை ஒன்றும் பண்ணாது. அந்த கோயிலுக்குள்ளே அது வாழ்ல தெரியுங்க, குறைக்கவே குறைக்காது.
எதை போட்டாலும் அங்கே இருக்குது சாப்பிடும். எதுவும் அங்கே சண்டை போட்டுறது அந்த வேலையே இருக்காது. காசியே ஒரு வித்தியாசமான நகரமாக இருக்கும். கர்மாவை கழிக்கிற அந்த நகரம் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதை மோடிஜி பிரமாதமாக மாற்றிட்டார். ரொம்ப மோசமாக இருந்தது, அதை பிரமாதமாக மாற்றி இப்போ நல்லா அழகாக பண்ணியிருக்காரு. அந்த காசி தான் அதுக்குரிய கால பைரவர், இந்த அகோரிகளுக்குரிய மெயினான இடம் அது. அங்கே வந்து தான் அதெல்லாம் அவங்க செய்வாங்க. நாங்கள் பல முறை எவ்ரி இயர் நாங்கள் காசி யாத்திரை மக்களை கூப்பிட்டு போவோம். ஒரு முறை ஒரு சுவாமியோடு போனோம். அது பெரிய கூட்டம், 200 பேர் கூட வந்துட்டாங்க. என்ன பண்ணான்னு தெரியல. 8 பஸ் பிடிச்சி போனோம். ஹிமாலய சுற்றுலா, காசி சுற்றுலா. அப்போ அந்த சுவாமி தவயோகி ஞானதேவ பாரதின்னு அந்த சுவாமிஜியோடு நாங்கள் போனோம். அவர் எங்களெல்லாம் 12 மணிக்கு கங்கை கரையில் போய் அந்த பணம் எரியிற இடத்துல உட்காந்து அந்த மிருத்யுஞ்சய தவம் அப்படின்றத அந்த பணத்தை பார்த்துக்கிட்டே அந்த மந்திரத்தை சொல்லி அந்த தவம் பண்ண சொன்னார். அதை நாங்கள் பண்ணோம். ஓம் திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் அப்படியே வரும். அந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே ராத்திரி 10:30 மணிக்கு ஆரம்பித்தோம். 12 மணி ஆன உடனே எல்லா நாய்களும் ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் சொலண்டு சொலண்டு குறைச்சது. என்ன ஒரு கால பைரவர் ரவுண்ட்ஸ் வர நேரம் எல்லாருக்கும் பயங்கரமாக இருந்தது. இன்ன வரைக்கும் அமைதியாக இருந்த அந்த நாய்கள் குறைக்காதங்க, அந்த 25 நிமிஷம் மட்டும் குறைச்சது. அப்போ தான் நள்ளிரவில் நட்டம் நடமாடும் மாணிக்கவாசகர் சொன்னது ஞாபகம் வந்தது. அதெல்லாம் வந்து 24 நிமிஷம் ஆனோம்னா மறுபடியும் போய் எல்லாம் அடங்கி ஒடுங்கிருச்சு, அவ்வளோதான். அதெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் ஒரு ட்ரையல் பார்த்துருக்கோம், எங்கெங்கே போனால் என்னென்ன நடக்குதுன்னு அதெல்லாம் பார்த்துட்டு தான் கடைசியாக ஈசனை பார்த்து, சாமி இதெல்லாம் எங்களுக்கு சரி வராது, ஏதோ எங்களால் முடிஞ்சது நாங்கள் கும்பிடுறோம், உன்னை போற்றி புகழ்கிறோம், எங்களால் முடிஞ்ச பயிற்சி செய்கிறோம், எங்களை கொஞ்சம் ஏற்றுக்க அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆகிட்டோம், அவ்வளோதான். அப்புறம் அது ஓகே ஆயிடுச்சு. அதுதான் நான் சிறந்த வழின்னு ஐயா சொல்லிட்டு வாரேன். அதனால் இந்த அகோரிகளுடைய தன்மையை புரிஞ்சுக்குங்க. மேபி ஐயா கூட பிப்ரவரி கடைசி வரைக்கும் அந்த கும்பமேளா இருக்குது. நான் கூட போனாலும் போகலாம், உங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு போகிற வாய்ப்பும் கூட இருக்கலாம். அப்படி இருந்தால் ஐயா உங்களுக்கு இந்த இதில் சொல்லுவேன், யூடியூப்பில் விரும்புகிறவங்க வந்து கலந்துக்கலாம். அது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. எனவே அகோரிகளை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். அது ஒரு நிலை, ருத்ரனை காளியை வணங்கும் நிலை. அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதில் போகலாம். அது பிடிக்கலைன்னா சும்மா வேடிக்கை பார்த்துட்டு அவங்களுடைய பிரம்மாண்டமான அந்த செயல்களை பார்த்துட்டு இருந்துக்கலாம், அவ்வளோதான். ஆனால் இது ஒரு அம்சம், அவ்வளோதான். சிவனுக்கு பல வழிகள் இருக்குது, அதில் அந்த அகோரிகள் வழியும் ஒரு வழி, அவ்வளோதான். அதை பற்றி ரொம்ப அலட்டிக்க வேண்டியதில்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி. வெற்றி நிச்சயம்.